யாரு முன்னாடி இந்த டிராமாலாம் நடத்தினியோ அவங்க முன்னாடியே உன் முகத்தரைய கிழிக்கிற. டேய், வண்டியை ஸ்டார்ட் பண்றா, நான் இவனை இழுத்துட்டு வரேன். நீங்க போங்கம்மா. வா.
பாவா, மாப்பிள்ளை துபாய் வேலையை விட்டுட்டு நம்ம பொண்ணு கூடயே இருக்கிறேன்னு சொல்லிட்டாராம்.
ம்,
நந்தினி தான் சொன்னா.
இப்படித்தான் நடக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரியும் கஜா.
எப்படி?
குழந்தைன்னு வந்துட்டா கல்வனும் கணவனாயிடுவாமா, அதுதான் விதி. ஏன் நான் ஆகலை?
ஐயோ, நல்லா ஆனீங்க பாவா. மாப்பிள்ளைக்கு நம்ம சைட்ல இருந்து ஏதாவது பிசினஸ் வச்சு கொடுப்போமே.
விக்ரம் கிட்ட பேசுறேன்.
ஐயோ வேணாம் வேணாம் பாவா, விக்ரம் கிட்ட இதை கேட்க வேணாம். ஒத்து நமக்கே எல்லாம் நம்ம புள்ளதான் செய்யறான். நீங்க வாங்கி கொடுத்த என்னோட நகை இருக்குல்ல, அது எல்லாத்தையும் வச்சு ஏதாவது பணம் திரட்டி எடுத்துட்டு வரீங்களா? ம்,
என்னம்மா நீ ஏற்கனவே பாதியை வேதாட்ட கொடுத்துட்ட, இதையும் நீ கொடுத்துட்டு வெறுங்கழுத்தோடையா நல்லது கெட்டதுக்கு போய் நிற்ப?
என்ன பாவா நீங்க, நான் என்ன வெளி ஆளுக்கா கொடுக்க போறேன்? நம்ம மாப்பிள்ளைக்கு தானே. அந்த மனுஷன் நல்லா வந்தா அதுவே நமக்கு போதும் இல்லையா?